வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த பஞ்சம் பட்டினிங்கிறத பத்தி பல வாரங்கள் பேசுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நம்ம வந்து இருக்கிற சுகத்துல இல்லாம இருந்த காலம் எந்த காலங்கிறது தெரியாம வாழ்ந்துடக்கூடாது. நம்முடைய இறந்த காலம் நம் மிக பிரகாசமான எதிர்காலத்திற்கான வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அப்படின்னா இறந்த காலத்தை பற்றி நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். ஒரு நாள் சொன்னேன் நான், எப்படி பாம்பா சுருண்டெழுந்தாங்க, தேளா சுருண்டெழுந்தாங்கன்னு. பெண்கள் எல்லாம் எப்படி பாடினாங்க, இப்படிப்பட்ட பஞ்சம் இருக்க காலத்துல பெண்கள் வந்து எப்படி பாடினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, பூமியை நம்பி புத்திரரை தேடி வந்தோம், பூமி பலியெடுக்க புத்திரர் பரதேசம் பரதேசம் போயிட்டாங்க, இந்த ஊர்ல இருக்க முடியல, வாழ்றதுக்கு வழி இல்லை. மானத்தை நம்பி மக்களை தேடி வந்தோம், மானம் பலியெடுக்க மக்களெல்லாம் பரதேசம். ஏர்பிடிக்கும் தம்பியெல்லாம் பின்னப்பட்டு நிற்கிறாங்க, அந்த குறை கேட்டு வந்திறங்கு வருணதேவா வா, ஏன் இன்னும் மழை இல்லாம இருக்க? மேலி பிடிக்கும் தம்பியெல்லாம் முகஞ்சோர்ந்து நிற்கிறாங்க, அந்த குறை கேட்டு வந்திறங்கு வருணதேவா. காட்டு தலைவரித்து கையெல்லாம் கொப்புளங்கள், கடிமழை பெய்யவில்லை, கொப்புளங்கள் ஆறவில்லை. வேலி தழை பறித்து விரலெல்லாம் கொப்புளங்கள், விரலெல்லாம் கொப்புளங்கள், விரைந்து மழை பெய்யவில்லை, வருத்தங்கள் தீரவில்லை. மானம் விடிவதெப்போ, எங்க மாட்டு பஞ்சம் தீர்வதெப்போ, பூமி செழிப்பதெப்போ, எங்க புள்ளை பஞ்சம் தீர்வதெப்போ. ஓடி விதைச்ச கம்பு ஐயோ வருணதேவா ஓடு வந்து சேரலையே, பாடி விதைச்ச கம்பு ஐயோ வருணதேவா பானை வந்து சேரலையே. அந்த மழை இல்லாதனால விதைச்சதெல்லாம் காஞ்சு போச்சு, வீடு வந்து சேர்றதுக்குன்னு தானியங்கள் இல்லை அப்படிங்கிற துயரத்தை வந்து அவர்களுடைய மொழியில், அவர்களுடைய வட்டார மொழியில் எவ்வளவு அழகாக இலக்கிய நயத்துடன் கூறி தங்கள் குறை தீர்க்க பாடி நின்றார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம் மக்களுடைய பாரம்பரியமாக இருந்த இலக்கிய செழுமைங்கிறது வந்து மேல்தட்டில் மட்டும் இல்லை, அடித்தட்டு வரைக்கும் இருந்ததுங்கிறதும் தெரியுது. அவருடைய துயரமும் நமக்கு புரியுது அப்படின்னு சொல்லி இந்த நாளை இத்துடன் முடித்துக் கொள்வோம். இனியும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.